எட்டி வைத்து எட்டு திக்கும்பரப்பு பார்த்து பட்டமிட்டு வீரர்கள் விட்டமிட்டு களமான இவோ வருந்து விட்டார்கள் பட்டமண்டலம் நாடு பட்ட தலைச்சியமர் குழு வீரர்கள் தெற்குரி எம்எல்ஏ ஆகிய ஆராய் காணும் என்றாலே ஒரு தனி சிறப்பும் தனி மரியாதையும் வைத்திருக்கிறார் அதுபோன்று அவர் இந்த வேலை எப்படி இருந்தாலும் ஆரோட கிராமத்திற்கு வந்து அந்த களத்தில் நின்று அந்த மாட்டுக்காரையும் பார்வையிட்டு வந்து கொண்டு சென்றிருக்கிறார் என்று நமது கிராமத்தின் கேட்டுக் கொள்ளப்படுறார்கள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்த உங்களது கரஹோசி

காலையும் சிறந்த கால வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா தோட்டல் வேலையா நெருமை நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா எந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா ஒரு இடமெல்லாம் வீரர்கள் வெளித்தனமான ஆட்டமா வீரர்களே கள காலைக்கா வேங்கைக்கா

வீரர்களாடியா வேட்டையாச்சலாக சமயத்திலே ஆடுகளில் அலங்கரித்து ஆரை குடி மண்ணில் வன் வைந்த லட்சுமண தேவர் முத்து முத்து வலித்தான் கோட்டேஸ்வரன் சார்பாக மதுரை மாவட்டம் மண்ணப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகாலன் காளை மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த சிவந்த மண்ணிற்கு வருகை சேர்த்திட திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கல நாடுத்து கடுமையானரிசு காலி காலைக்கு பெருமை சேர்த்திடமாளுக்கு பெருமை சேர்த்திடமா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா வனப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை பட்டமங்கலம் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா

ரூபாய் எழுநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள் வர்ணலையாளரை பாராட்டி சிவகங்கை மாவட்டம் லாலு ஆடு துரை பெரியசாமி நிலைவோடு சிவன் பாண்டி காளையுடைய உரிமையாளர் சார்பாக வண்ணல பாராட்டி ரூபாய் எழுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அன்னாரபுரத்து குடும்பத்தார்களுக்கு நண்டிகளை வெயிட் ஆக்கி இன்றைக்கா வீடுகளே பாண்டியுடைய உரிமையாளர்களே காளி கலப்பிறக்கப்பட்டு ஐந்து நபடிகளை கூடி விட்டுறது

வருக வரவேற்கப்படுகிறார்கள் தெற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அண்ணன் பூமிநாதன் அவர்களையோ மதுரை மாநகர் அதிமுக மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் முனியசாமி அவர்களையோ விழா சார்பாக வருக வருகையில் வரவேற்கப்படுகிறார்கள்

அண்ணன் பூமிநாதன் அவர்களுக்கா மதுரை மாநகர் மதிமுக மாவட்டம் ஆகரித்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வைக்கையிலே வீராடி அழகர் வலை தீர்த்தமாடி அழகர் வலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படியாணை வணங்கி மீனாட்சி அம்மனின் பாதம் தொட்டு நெற்றி திலகமித்து மதுரை கொண்ட கருப்பு சாவி குதிரை வீந்து வருகிறார் என்று மதுரை வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வனப்பட்டி முத்து பாண்டியவரது கரிகால காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன அந்த காளையை அடக்கியே வீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவாகை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை உரத்தால் அடித்து விரட்டிய வீர வரத்தி வேலுராஜியார் புகழ் ஓகார்

திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாடகரணி செயலாளர் கேஆர் அழகுபாண்டிய அபரது காளை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் வாழ் சாங்கரை வாசல் புகழ் கரண்ட் துறையோடு எஸ்எம்பி நண்பர்கள் தங்களை தயார்படுத்தி கொண்டு விரைந்து வாசல் ஒரு மான்று அழைக்கப்படுகிறார்கள் சீரியன் உற்சாயம் பெருமை மதுரை வடக்கு மாமெட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாடவரடி செயலாளர் கேஆர் அழகுபாண்டிய அபரது காளை

சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வீர விளையாட்டிற்கு தனி வரலாறு அந்த வரலாறு புதைப்பதற்காக திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பட்டமங்கலம் நாடு பட்ட தளர்ச்சி வீரர்கள் நீங்க தொழிற்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் ஏத கட்டுமையான போட்டியிலே பரிசு தொகையில பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க நண்பர்களா ஒரு காலையா ஒன்பது தோட்டாகலா அத்துடன் வேடியா

மலையாளி வாதுபிடி வீரர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற சனிக்கிழமை சிவகங்கை மாவட்ட தேவகோட்டை தாலுகா வீலிமார் மண்ணிலே மாபெரும் மடமாடு திருவிழா வருகின்ற ஆவணி மாதம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி தமிழக வரலாற்றிலேயே முதல் முறையாக ராமநாதபுரம் மாவட்டம் நயனார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடி குளத்திலே இரவிலே வட்டமஞ்சு திருவிழா முதல் முறையாக இரவு வட்டமஞ்சு திருவிழா நயினார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற கொடிக்குளம் மண்ணிலே

எங்களைக்கு வரவேற்பை சேதிடமா ஆனூர் மாவட்ட வனப்பட்டி குத்து பாண்டியவரது கரிகாலன் காலை மிக அந்த காலைனே என்ற நாடு வீரர்கள் உரிமையாளர்களே

ஒன்பது கல்லூரி வாணவர்களா கட்டுடல் வேலியா கருமணி ராயகணா ஐயன் வளர்த்த காலையா ஐயாதந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தி நாட்டமா வரும் கடமையா வீரர்கள்

காளைக்கு பெருமை சேர்த்து மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்து நெருங்கிவிட்டன காலைகள் கடந்து விட்டன

திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவரணி செயலாளர் கே ஆர் அலங்குபாண்டி வருது அதினாலை அந்த சாலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடிவாசல் முதல்